கூட இருக்கவன் முடிச்ச பேர் தான் நான் இழுச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன். எப்படி வந்துடுறேன்? வீட்டுக்கு வந்துடுறேன். நம்ம சொன்னா எவன்கிட்ட கேட்கிற நல்ல காலோட அவசரம். இப்படி அவசரப்பட்டு தான் உன் பிசினஸே போகுது. வாப்பா கருப்பசாமி, நாயா அலையுதேன், வாயார கிடந்து கத்துறேன், மீட்டிங் மீட்டிங்னு போட்டு போட்டு கை காலெல்லாம் வசந்து போச்சு. வீட்டுல பொண்டாட்டி கேட்கிற கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியலன்னு புலம்புறியடா. உண்மையா? காலில் விட்டுவா. என்ன பண்றது? பெருங்கை முழம் போடுமா? போடுமா அண்ணே? போடா. போடுமா அக்கா? போடா. வாங்க வரலாம். என்ன என்னப்பா வேணும்? ரெண்டு வியாபாரம் முடிச்சு தரதுக்கு உத்தரவாயிடுது.
சரி சார்.
ஒருத்தன் இப்போ ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டான்.
சரி.
போன வாரமே வரக்கூடியது வராம உங்களை டிம்கி அடிச்சுக்கிட்டு இருக்கான். உண்மையா? கால் ஒன்றுப்பா. உனக்கு? வாடா. ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு பொம்பளை பேர்ல இருக்கு ஒரு பத்திரம், சரியா?
ஆமாங்க சார்.
அதை முதல்ல முடிச்சு தாரேன்.
சரி.
கமிஷன் உனக்கு ரெண்டு பக்கத்துலயும் கிடைக்கும், வாங்கி தந்துடுறேன்.
சரி.
முடிச்சிருந்தா போகும்ல?
ம்.
கண்ண முடிக்கா என்னைய மட்டும் என்ன?
சரி.
இந்தா இந்த கனியை கொண்டு வீட்டுல போய் உனக்கு பணமா வந்து சேரும். லட்ச லட்சமா வந்துடும்டா.
இந்த 2.5 லட்சம்.
வந்துரும்னு சொல்லிட்டோம்ல. பின்ன
இல்லை, நான்
2.5 லட்சம் வீட்டுக்கு வச்சதை காணல. ஒட்டிக்கிட்டு இருந்த ஒரு நோட்டு மட்டும் கீழே இருந்துச்சு. 1 2 3 4 2,40,000 சில்லறதான் இருந்துச்சு. 2.5 லட்சம் முழுசா இல்லை.
அந்த சுத்தமாக இல்லை.
அந்த பணத்தை எடுத்தது யார்?
ஆ
ஆளை உனக்கு காட்டி கொடுத்துருவேன்.
சரி.
ஒண்ணும் இல்லை, அமைதியா உட்கார், தானா தெரியும். போயிட்டு வா.
தொழில்
ஓப்பனா பேச வைக்காத சொல்லிவிட்டேன், போயிட்டு வா. ஒழுங்கா ஓப்பனா பேச வைக்காத, போயிட்டு வான்ட்டேன்.
தொழில்
உன் தொழிலை வளமாக்கி தருவேன், கோடி கோடியா பணம் தருவேன். களவாண்டதை பத்தி ஓப்பனா என்னை பேச வைக்காத. நீ நல்லா வாழணும்னு நான் விரும்புதேன். இங்க சந்தோஷமா கூடி இருக்கணும்னு விரும்புதேன். புரியுதா? நல்லா இருக்கும்.
கருப்பசாமிக்கு திருவண்ணாமலை. அண்ணா இருங்க இருங்க பேசலாம்.
திருவண்ணாமலை திருவண்ணாமலை
அண்ணே கவலைப்படாம உட்காருங்க, நான் இருக்கேன்.
திருவண்ணாமலை வட்டம்.
கலைகள் எல்லாம் அள்ளி தருபவளே. யாருடா நீ? இல்லை குடிமே, டேய் கோபிச்செட்டிப்பாளையமா? ஆ உட்கார். நான் கேட்காம யாரும் வரக்கூடாது. என் உடம்புல ஒண்ணு ஒட்டிக்கிட்டு இருந்து என்னைய ஆட்டுது. இப்ப பரவாயில்ல, நான் நல்லா இருக்கேன்னு ஒரு பொம்பளை கேட்க வந்திருக்கான். வாமா வா. யாரெல்லாம் வந்தீங்க? வாங்க. யார் 4 பேர்? யாரெல்லாம்? வீட்டுக்காரங்க. அண்ணாச்சி வணக்கம். வாங்க. சோமா இருக்கீங்களா? வாங்க. பிள்ளைகள்லாம் எங்க? இவர் யார்?
பையன்.
இல்லை என்ன நல்லா இருக்கியா? என்ன படிக்கிற?
காலேஜ் முடிச்சுட்டு
ஆ படிக்கிறேன். இப்போ என்ன சொல்லிட்டு இருக்க?
ஆஃபீஸ்
நம்ம ஆஃபீஸில் இருக்காரா? நீ என்ன செய்யற?
படிச்சுட்டு
ஏதாவது வேலைக்கு ஹெல்ப் பண்ணியாத.
டிஎன்பிஎஸ்சிக்கு கவர்மெண்ட் எக்ஸாம்.
கண்ணை மூடு. ஓகே, கால் வந்துட்டு வரலாம். எல்லா பெண்ணு நாங்க பார்க்கணுமா, நீ பார்க்குறியா? அப்படியா? நீ பார்த்தே அப்பா பார்த்து சொல்ல சொல்லிடுவோமாடா? வா வாங்க வாங்க. உன் பிள்ளைகள் 2 பேருமே நல்ல பிள்ளைங்கப்பா. ஒரு பிள்ளைக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும். இன்னொரு பிள்ளை பொருளாதாரம் சொந்தமான பிசினஸ்ல வெற்றி அடைஞ்சு ஓங்காரமா நடத்துவான். 2-3 காம்ப்ளெக்ஸ் கட்டி நிறைய பில்டிங் வசதியெல்லாம் உருவாக்குவாங்க.
அதை
நடந்துரும். சந்தோஷமா இருக்கும். இவன் உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்தி விலகிடுது. இனி வலி வேதனைகள் துயரங்கள் இனி நடக்காது. வேற உனக்கு என்னடா வேணும்? கண்ணை முடிக்கா. கண்ணாடி கழுத்து உன் வீட்டை மாட்ட கொடு. நல்ல என்னையவே நினைச்சுக்கா. உன் உள்ளத்துல நினைக்கிறதுக்கு முன்னால ஒரு சின்ன விஷயம். திருப்பதியிலிருந்து வெங்கடாச்சலபதி வாராரு, அவர்கிட்ட எதுவும் சொன்னியா? திருப்பதிக்கு போயிட்டு வந்திருக்கீங்க. அடுத்த முறை வரும்பொழுது நாங்க நிம்மதியா வரணும். என்ன கண்ணை முடிக்காடா தம்பி, மனதை அலைப்பாய விடாத.
இந்தாப்பா, நீ நினைக்கிற தொழில் தொடங்கிக்கலாம், உனக்கு வெற்றி கிடைக்கும். தொட்டது தொடங்கும். புதுமையான ஒரு அலுவலகத்தை தேடுவோம், அதில் உனக்கு புண்ணியம் கிடைக்கும். வா மகனே. யாரு? இந்தா, எல்லாம் நல்லா நடக்கும். வா, கோயிலுக்கு கூட்டு போங்க, சாமி கும்பிடுறேன். கடவுளை நினைச்சு வணங்க சொல்லுங்க, நான் வணங்குறேன். குறி சொல்லுற இடம், ஜாதகம் சொல்லுற இடத்துக்கு என்னையா கூட்டு போறீங்க? உங்களுக்கு அது தேவையில்லையே அப்படி உள் மனசு சொல்லு. உண்மையா இல்லையா? கால் விட்டுருவா. இங்க இருக்கிற சக்தியை பத்தி அவளுக்கு என்ன தெரியும்? சின்ன குட்டியாவா? என்ன உட்கார். நம்ம உழைக்க போறோம், வாழ போறோம், நம்ம அறிவு வச்சு நம்மளை எல்லாம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு தைரியமும் தெளிவும் இருக்கும்போது மனசை சொல்லுவான். எப்பொழுது உடலில் வலிமை குறைகிறதோ அப்பொழுது ஆண்டவனை நாடுவான். எப்பொழுது அறிவு தோற்று போகிறதோ அப்பொழுது கடவுளை நம்புவான். இது உலகத்தின் இயற்கை. 4 தரம் வயத்தால போயிடுதுன்னா தன் தைரியத்தை பூரா மனசை இழந்துருவான். 4 தரம் லூஸ் மோஷன் போயிடுதுன்னா தைரியத்தை இழந்துருவான் மனுஷன். 2 முறை வாழ்க்கையில தோத்து போயாச்சுன்னா உலக வாழ்க்கையவே வெறுத்துருவான் மனுஷன். இதையெல்லாம் பற்றி ஒரு சின்ன பிள்ளைக்கு தெரியாது, பெரியவங்களுக்கு தெரியும். அதனால அவன் உள்ளத்துல என்ன நினைச்சாலும் மன்னிக்கும் தருவாயில் நாம் இருப்போம். புரியுதா? அனுபவத்தில் மனம் பக்குவப்படக்கூடிய தருவாயில் அவள் இருப்பாள். நான் சொல்றது மாதிரி 2026 முடியுதுக்குள்ள டிஎன்பிஎஸ்சியில தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல உயர்ந்த உத்தியோகம் இவ நினைக்கிறது இவளுக்கு கிடைக்கும். அன்னைக்கு கருப்பசாமி தான் எங்க தாத்தான்னு சொல்லி என்னைய பார்க்க ஓடி வருவான். நீங்க எல்லாருமே மகிழ்ச்சி அடைவீங்க, நானும் சந்தோஷம் அடைவேன். பக்கத்துல வா. உண்மைதானா குட்டி? சந்தோஷம், நல்லா இருக்கும். சுவாமியே ஆனந்தம் அடையுங்களப்பா, ஆனந்தம் அடையுங்கள், ஆனந்தம் அடையுங்கள். திருவண்ணாமலை, திருவண்ணாமலைக்கு அரோகரா. குடும்பம் குட்டியோட நாங்க கூத்தாடி மாறி அலைஞ்சுக்கிட்டு இருக்கோமடா ஐயா. வயிறார சாப்பிட்டு தான் போகணும், அவசரப்பட்டு சாப்பிட விடாம ஆக்கிறாத. நீ தான் மூளை சாப்பிடணும். தம்பி நல்லா இருக்குங்களா? நல்ல காலில் விடல.
ஒரு நாள் நீ தங்கியிருந்த கோவிலில் படுத்திருக்கும் பொழுது சூலத்தோடு ஒரு பெண்மணி காட்சி தந்து கனவிலே இன்னும் ஓராண்டுக்குள் உன்னை நான் காப்பாத்தி கொடுப்பேன் என்று சொன்னது போல் உனக்கு ஒரு பிரம்மை வந்ததுண்டு. உண்மையா? கால் உண்டுவ. அவள் யார் என்று கேட்டால் என் தங்கை காளி என்று நான் சொல்வேன். யாரு? காளித்தாய். அதுல இருந்து மனசு ஓரளவு துயரத்திலிருந்து மெல்ல மெல்ல விடுதலையாகி இப்பதான் வெளியே எழுந்து நடக்க ஆரம்பிச்சிருக்க. உண்மையா இல்லையா? இப்ப கருப்பசாமிங்கிற ஒரு சக்தியை வச்சு உன் கடனெல்லாம் அடைச்சி உன் பகையை தீர்த்து மீண்டும் உன்னுடைய சொந்த இடத்துல போய் வாழ வச்சா போதுமாடா? கால் வந்துட்டு வா. வா, வேற என்னடா வேணும்?
காலினுடைய அருள் கூடவே இருக்கும்.
யாருடைய அருள்?
காலினுடைய அருள்
பாத்தியா? யாருடைய அருள்? கண்ணமுடே அம்மா கூப்பிட்ட நேரம் காட்சி தருவாள், கஷ்டத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவாள். நானும் துணையாக வருவேன் அப்பா. வெற்றி உண்டு மகனே, வாழ்க. அதே திருவண்ணாமலையில் என் வியாபாரம் நல்லா இருக்கணும், என் பிள்ளைகளும் நல்லா இருக்கும்னு கேட்டு வந்தவன். என்ன வியாபாரம் பாக்குறீங்க? ரியல் எஸ்டேட் கடை வச்சிருக்கிறது யாரு? கடை. வேற என்ன வியாபாரம்? மிட்டாய் வியாபாரம் யார் பக்கா? மகனை பத்தி கேட்க வந்தது யாரு? பையனை பத்தி. வாங்க. அப்படி கேட்டுருமா? ஒரு கேள்வி கேட்டா வெளியே வெளியே வச்சா போதும். உனக்கு எந்த ஒரு நான் கூப்பிடுறத நீ பொறுமையா இருந்தா தான் சரியாகும். நீ ஏன் முந்தி முந்தி நின்னா செட் ஆகாது. போய் உட்கார். தம்பி, உன் பையன் ஒழுங்கா படுத்து நேரத்தோட எந்திக்கானா?
இல்லை.
நான் கேட்கிற கேள்வியில நிறைய அர்த்தம் இருக்கும். ஒழுங்கா படுத்து எந்திக்கிறானா?
இல்லை.
கால் வந்துட்டுவான். மறக்காதே. என்ன வேணுப்பா உனக்கு?
நல்லா எதிர்காலத்தில் நல்லா வரணும். அம்மா அப்பா வந்து ஒரு
இப்ப என்ன செஞ்சுட்டு இருக்கான்?
ஏழாவது படி ராவல 7 ராவல 7 மணி.
பக்கத்துல வா, இந்தா இந்த விரலை பிடிச்சுக்கோ, கண்ணை நல்லா மூடு. கேட்டேன் ஒரு கேள்வி, ஒழுங்கா படுக்கானா நேரத்தோட எந்திக்கானான்னு கேட்டேன். நள்ளிரவு 12:45 மணிக்கு யாரோ கூப்பிடுவது போல் அவன் மனதிலே தோன்றி வீட்டை விட்டு உலாத்திக்கிட்டே வருவான். உண்மையா சாமி? அவனுக்கு மனநிலை சரியில்லையா அல்லது வேற எதுவும் பேய் பிசாசு அண்டி இருக்கா, என்ன கோளாறுன்னு பார்த்து அவனை வாழ வச்சு தரணும் என்பது ஒரு கேள்வி. உண்மையா இல்லையா? கால் விழுந்துவான். பாத்தியாப்பா, தங்க பிள்ளைங்கள் தான். நல்ல காலில் விழல மகனே, இன்னும் ஒரு தரம் கால் விழுந்துப்பா. மேல் சுற்று வட்டாரம் அடங்கி கிடப்பாயா வா. உன் வீட்டுல 4 மூலைக்கும் இந்த 4 கனியை வச்சுக்கா. உன் பிள்ளை இருக்க இடத்தை விட்டு நகலாம மன தெளிவோடும் பகுத்தறிவு மிகுந்தனாகவும் ஆகி தெளிந்த அறிவுடையவனாகி உள்ளடங்கி ஊரடங்கி இருப்பான். வெற்றியை தாரேன், மன தெளிவை தாரேன். உன் பிள்ளைய எல்லாரும் போற்றும்படி வாழ வச்சு தாரேன். உன் கவலையை தீர்த்துட்டா போதுங்களா? இந்த காசு பணத்தோட நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வாப்பா ரியல் எஸ்டேட். கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல். எத்தனை பிள்ளைங்கக்கா? பொம்பளை பிள்ளைங்க எத்தனை? கல்யாணம் முடிச்சாச்சா? அது சம்பந்தமான கேள்வி இருக்குல்ல? காலில் வந்துட்டு வா. என்ன பாட்டு படிச்சேன்? வளையல் போடக்கூடிய நேரம் வந்தாச்சு, புரியுதா? அதான் பாடிச்சேன். கருப்பசாமிக்கு பகவான்கிட்ட நம்ம கேட்கறது தாண்டா வரோம். கடவுள்கிட்ட நம்ம கேட்கறது தான் வரோம். உட்கார்ந்து உள்ளமாற தியானித்து நம்ம உள்ளத்தை பகவானுக்கு காணிக்கையா கொடுத்துட்டோம்னா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்பா. கொடுக்க அவன் தயாரா இருக்கான், கொள்வதற்கு மனிதன் சரியில்லையே. வள்ளலார் சொன்னார். எப்படி சொன்னார்? கடை விரித்தேன் கை கொள்வார் யாரும் இல்லை. இலவசமா ஒரு கடையை போட்டிருக்கேன்டா, ஏந்தி வாங்கிறதுக்கு நாதி இல்லைன்டா. அத மாதிரி ஆண்டவன் உன்னை வாழ வைக்க காத்து கிடக்காண்டா. உன் உள்ளத்தை அவனுக்கு கொடுக்க நீ தயாரா இல்லை, நீ வஞ்சகத்தோட வாழ். உன் மனம் தெளிவாகிட்டா உன் வாழ்க்கையே நல்லாயாச்சு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம்.
1 2 3 6 1 2. அப்போ மொத்தம் 6 லட்சம் ஆச்சுல?
இடம் சம்பந்தமாக அட்வான்ஸ் போடணும்னு சொல்லி ஒரு இடம், ரெண்டு இடம், மூணு இடத்துல பணம் போட்டிருக்கிய. ஒரு 6 லட்சம் ரூபா போட்டிருப்பியா?
போடுங்க.
அப்படி போட்டு 2 இடம் இப்ப வந்து ஃபைனல் ஆகக்கூடிய நிலைமைக்கு இருக்கு. இன்னும் ஒரு இடம் கோர்ட்டுக்கு போகக்கூடிய பத்திரமா வச்சிருக்க. டாக்குமெண்ட் கொஞ்சம் சரியில்லாம இருக்கு, புரியுதா? அது மட்டும்தான் 10 கோடிக்கு மேல போகக்கூடிய சொத்து. அதை சரி பண்ணி வெற்றியாக்கி தரேன். உன் பிள்ளைக்கு வைகாசியில வளையல் போட்டு கல்யாணத்தை முடிச்சு விட்டுருவோம். கால் வந்துட்டுவாங்க. சேவல் கூவிச்ச சேவல் கொடி வச்சிருக்கான் யாருப்பா? உனக்கும் முருகனுக்கு என்ன தொடர்பு? வீட்டுக்குள்ளேயே வச்சு கும்பிடுவீங்க. வேலு வாங்குனீங்களா? எங்க இருக்கு? <laughs> கண்ணை முடிக்காங்க. கால் வந்துட்டு. வேலுண்டு வினை தீர்க்க மயிலுண்டு நம்மை காக்க பாரினில் பயம் ஏது பழனி மலை முருக வடிவேல். கேள்விப்பட்டிருக்கேன் அந்த பாட்டை பத்தி. கண்ண முடுங்க ரெண்டு வரும். பச்சை மயிலோடு இச்சை தவிர்க்கும் வேலவா, கொச்சை தமிழாக இருந்தாலும் கொஞ்சம் பேசும் குமரா என் அருகே வா. முருகனை போல் அழகான ஒரு கணவன் உன் மகளுக்கு கிடைப்பான். வீரம், விவேகம், ஆழ்ந்த பற்று, மொழிப்பற்று உடையவனாகவும் தெளிந்த அறிவுடையவனாகவும் வஞ்சமற்ற நெஞ்ச உடையவனாகவும் இருப்பான். ஆனால் வரக்கூடிய கணவனுக்கு தாய் அல்லது தகப்பன் சோடையாக இருப்பார்கள். இரண்டு பேர்ல ஒன்று இருக்கவும் செய்யலாம், இல்லாமலும் இருக்கலாம். அப்படியே ரெண்டு பேர் இருந்தால் ஒருவர் நோயாளியாக இருப்பார்கள். இதுதான் உன் குடும்பத்துக்கு அடையாளம். உன்னுடைய மருமகனுக்கு வலது இடது பகுந்த காதுக்கு கீழ் ஒரு இடத்துல ஒரு மறு இருக்கும். அந்த மறு அவன் கோடிக்கணக்கான செல்வத்தை பெறக்கூடியதாக இருக்கும். பேச்சிலே இனிமை இருக்கும். கம்ப்யூட்டர் சம்பந்தமா படித்தவனாக இருப்பான். வைகாசியில் வருவான், வளமாக வாழ்வான். விசாகம் உனக்கு வாழ்வுக்குரிய நாள், புனிதத்துக்குரிய மகள்.
பையன் வெளிநாட்டுல.
வர வைப்போம், ஆனந்தம் பெறுவோம், செல்வத்தை கொடுப்போம், சீராக வாழ்வோம். சென்று வரலாம். என்னடா தமிழ் குமரா என்னை நீ மறந்தாயோ? அப்பா அல்லுட்டு வா. வாழ்வதும் பொய் என்றால் வருவதும் பொய் என்றால் நீ இருக்கும் இடத்திற்கு பொருள் என்னடா?
ஆடுவதும் தொட்டிலடா, அன்பு மகன் கட்டிலடா, பாடுவதும் வள்ளி அல்லடா, என் முருகையா இந்த ஏழையிடம் பள்ளி கொள்ளடா. உட்காரலாம். ஓலைச்சிட்டாங்கப்பா. என்னென்ன வேணும்? உடம்பு வந்து அப்படியே கட்டி வச்சு முறுக்குறது மாதிரி முறுக்கும். அது ஏன்? தீய ஒரு சக்தியினுடைய வைப்ரேஷன் உன் உடம்புல ஏறி இருக்கு, அதை நீக்கி தந்துருந்தேன். வேற என்ன வேணும்?
வீடு கட்டல கடன் பிரச்சனை இருக்கு.
கால் சொல்லலாம். அமைதி மகளே, அமைதி விடுவாயா மகனே. கண்களை மூடி உன் உள்ளத்துக்கு உள்ள என்ன இருப்பதாக நீ சிந்தித்து பார்க்கலாம். கொஞ்ச நேரம். இந்தாப்பா, மகாலட்சுமி கடாட்சம் உனக்கு கொடுத்திருக்கேன். உன் கடனெல்லாம் தீரும், வெற்றி அடைவாய், செல்வமும் தொழிலும் பெருகும். தேவையில்லாமல் ஒரு சின்ன விசாரணை வரும், போலீஸ் விசாரணை. அதுல உன்னைய மாட்டாம காப்பாத்துவேன். நீ நிரபராதி என்ற சத்தியத்தை உணர்த்துவேன். சென்று வா. கருப்பசாமிக்கு கடன்பட்டு வேதனை அடைந்து வந்த மகனே, கற்பூரத்தை ஏந்தி வந்தாயா? காலில் விழுந்துட்டு வா. கற்பூர ஜோதியினே கலந்திருக்கும் ஐயப்பா. இன்னொரு தரம் நல்ல விடல பொச்சலி பொச்சலி போடுத. அற்புதமாய் சபரியிலே ஆள்பவனே ஐயப்பா, பொற்படிகள் கொண்டவனே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அளவுக்கு மீறின கடனும் மனவேதனையும் அடைந்து நிறைய செல்வங்களை இழந்து வேதனை அடைந்தார். இப்பொழுது புதுமையாக ஒரு தொழிலும் வேணும், குடும்பத்தையும் சீராக்கணும். வேற என்ன வேண்டும் அப்பா?
மணி ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் இருக்கிறேன்.
ஒன்று சேரக்கூடிய நேரத்தை பூவும் பொட்டுமாய் வாழ வைப்பேன். எல்லாரையும் ஒன்று சேர்த்து தந்துடுறேன். சந்தோஷமாரு.
கடன்காரன்
கடைக்காரன்
வீட்டை
இல்லடா, உன் வீட்டை பூட்ட முடியாத வீட்டுல நான் இருக்கேன். உனக்கு பணம் தருவேன், அவனை வரவிடாம தடுத்து நிறுத்துவேன். போ. கர்மதான் தண்ணி கருத்து இருக்கு செந்துரண்ண தவள சத்தம் கேட்டு. கருப்பசாமிக்கு இப்போ வந்து கரூர், கரூர், அரூர் அல்ல கரூர். ஒரு அடங்கி இருக்கு. வரேன், நான் கூப்பிடும்போது வாங்க, நின்னுக்காங்க. நான்
கரூர் மண்டலம்.